அனைவருக்கும் வணக்கம். இது கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் வட்டம் சூக்குளத்தூர். இப்போ நான் ஒரு தேக்குங்கன்று கடையில் வாங்கிட்டு போகிறேன், பாருங்கள்.
ஏற்கனவே பள்ளம் பறிச்சிருக்கிறேன், கன்று வச்சிட்டேன். இதுதான் எங்கள் ஊர் சித்தேரி. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது ஏக்கர் மேலே தான் இருக்கும். இதுதான் கரை. ரைட், ஓகேவா? இப்போ நான் எங்கள் சித்தேரி கரையில் தேக்கங்கன்று நட போகிறேன். ஏற்கனவே நான் போட்ட முந்தைய வீடியோவில் வந்து இலப்பங்கன்று நட்டிருப்பேன். இப்போ தேக்கங்கன்று, அதுக்கு மாறாக தேக்கங்கன்று நடுறேன். ஒவ்வொரு இளைஞரும் இது மாதிரி ஒவ்வொரு கன்று நட்டால் போதும். மழையை கொட்டு கொட்டு கொட்டும். இயற்கை செழிப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.